தங்கமயிலு கதறி அழுகுறாங்க. சரவணன், புடி பரவாயில்ல, சந்தோஷமா வாங்கிக்கோ. டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு கோர்ட்லயே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு பொய் சொல்லி ஏமாத்துற ஒரு பொண்ணோட நீ வாழணும்னு யாரும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு கோர்ட்லே எனக்கு அனுமதி கொடுத்தாச்சு. யாரு எப்படி சொல்லியிருந்தாலும் சரி, உன் கூட வாழ மாட்டேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ பொய் சொன்ன, கஷ்டப்படுத்தின, வீட்டுக்குள்ள சண்டை வந்துச்சு. அப்ப கூட உன் மேல எனக்கு கோபம்தான் இருந்துச்சு. டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொன்னா நீ திருந்துவேன்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு ராட்சசத்தனமா பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்த குடும்பத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சு அழுக வைப்பேன்னு நினைக்கல. என் மொத்த குடும்பத்தையும் ஜெயில போட்ட. என்னால என் அப்பா அம்மா, என் தம்பிங்க, எங்க அம்மா பாவம் அவங்கள ஜெயில போட்டுட்டல. உன்னை மன்னிக்கணும்னு இனிமே நினைக்கவே மாட்டேன். அதுக்கான வாய்ப்பெல்லாம் நீ கடந்து வந்துட்ட அப்படின்னு சரவணன் சொல்றாரு. பக்கத்துல பாண்டியனும் கோமதியும் நிக்கிறாங்க. தங்கமயில் வேகமா ஓடி வந்து, மாமா அத்தை பிளீஸ் நீங்களாவது சரவண மாமாட்ட சொல்லுங்க. நான் இப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரவண மாமா என்னை வந்து கூட்டிட்டு போய் அவரோட சேர்ந்து வாழ வைப்பாருன்னு நினைச்சுதான் அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் இதை வேணும்னு செய்யல அப்படின்னு தங்கமயில் சொன்ன உடனே கோமதி அப்படியே கோவத்தை கண்ணுலே காமிக்கிறாங்க. பாண்டியன் உடனே, இல்லம்மா, இனிமே சரவணனோட வாழ்க்கையில நாங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது. நானு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவனுக்கு நானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னை உங்க குடும்பத்தை தேர்ந்தெடுத்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா. அந்த தப்புக்கான தண்டனைய நான் மட்டும் இல்ல, என் பையன் சரவணன் மட்டும் இல்ல, என் ஒட்டுமொத்த குடும்பமும் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனு, ஜெயிலு, கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டோம். போதும்மா போதும், இனிமேலும் நாங்க இதுல தலையிட விரும்பல. சரவணனோட வாழ்க்கைய அவன் விருப்பப்பட்ட மாதிரி அவன் மனசுக்கு ஏத்த மாதிரி அவன் பாத்துக்கிருவான். நான் இனிமே அவனுக்கு எந்த யோசனை கூட சொல்ல முடியாதுமா. ஏன்னா அவ்வளோ பெரிய வேதனையை நீங்க கொடுத்துட்டீங்க, அவ்வளோ பெரிய அடி கொடுத்துட்டீங்க. இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்த ஒரு குடும்பத்தையோ அந்த குடும்பத்துல இருக்க பொண்ணையோ யாருமே தான் வீட்டுக்கு மருமகளா மறுபடியும் போய் வச்சு வாழ வைக்க மாட்டாங்கம்மா. நீ அதை புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு பாண்டியன் கிளம்பிடுறாரு. மீனா அக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியுதா? நான் எத்தனை தடவைக்கா சொன்னேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னனே, கேட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, மீனா நீ சொன்ன உடனே நாங்க பொறுமையா தான் இருந்தோம். டைவர்ஸ் நோட்டீஸ் வந்த உடனே அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பாண்டியன் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் வந்து உன் காலில் விழுந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க, அவங்க வீட்டுல வச்சு உன்னை மருமகளா வாழ வைப்பாங்கன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதனால்தான் அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவரோட சேர்ந்து வாழணுன்ற ஆசையில தான் போலீஸ் கம்ப்ளைண்டே கொடுத்தோம் அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே சொல்றாங்க. அக்கா, போலீஸ் கம்ப்ளைண்ட்ன்றது எப்படிக்கா கொடுக்கணும்? வரதட்சணை கொடுமை நான் கொடுப்பீங்க, மருமகளை அடிச்சு துன்புறுத்துறாங்க, சரவணன் மாமா பொண்டாட்டி அடிச்சு துன்புறுத்துறாருன்னு சொல்லியா கொடுப்பீங்க? உண்மையிலேயே பொண்டாட்டியை அடிக்கிற ஒரு புருஷனை இப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கோர்ட்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இந்த மாதிரி அடிக்கிற புருஷன் உனக்கு எதுக்கு, டைவர்ஸ் பண்ணிட்டு போன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆனா சரவண மாமா பாவம், அவர் நல்லவர். நீங்க அந்த வீட்டுல நல்லா தானக்கா இருந்தீங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட யோசிச்சு உங்க அம்மா சொல்ற பேச்ச கேட்காம சுய புத்தியோட நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா ஆயிருக்குமா? உங்க அம்மா கிட்ட எத்தனை தடவை சொல்றது, போன் பண்ணி கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன், நேரா வந்து உங்களை பார்க்கலான்னா பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. சரி என்னத்தான் விடலன்னு பழனி சித்தப்பா வந்தாரு, அவரும் கெஞ்சினாரு, கத்துனாரு, சண்டை போட்டாரு. அப்ப கூட உங்க அம்மா எங்களை எதிர்த்தாதான் சண்டை போட்டாங்களே தவிர உங்களை பார்க்க அனுமதிக்கவே இல்லை அப்படின்னு மீனா சொல்றாங்க. உடனே மாணிக்கம், என்னம்மா நீ இப்படிலாம் சொல்ற? நீ தானம்மா சொன்ன என்னைய பார்த்து இப்படி செய்யறது ரொம்ப தப்பு, இப்படிலாம் நீங்க செஞ்சீங்கன்னா தங்கமயில் அக்காவோட வாழ்க்கைக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவங்க வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது, தப்பு செஞ்சதெல்லாம் நீங்க இப்போ பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே, தங்கமயில் அக்கா வாழ்க்கைய பத்தி யோசிச்சு பார்க்க வேண்டாமான்னு நீ சொன்னீல, அப்புறம் தானம்மா வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த உண்மைகளை சொன்னேன், நாங்க பொய் தான் சொன்னோம், பொய் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தோன்னு நான் தானம்மா வாக்குமூலம் கொடுத்தேன் அப்படின்னு மாணிக்கம் பேசுறாரு. உடனே பாக்கியம், யோ நீ பண்ணதான் தப்பு, இந்நேரம் நீ உண்மையை சொல்லாம இருந்திருந்தேன்னு வை, மொத்த குடும்பத்தையும் கோர்ட்ல வச்சு தண்டனை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்லும்போது மீனா சொல்றாங்க, இப்ப கூட நீங்க திருந்த மாட்டீங்கல்ல, எப்படி தண்டனை கொடுப்பாங்க? நீங்க சொன்ன பொய்யெல்லாம் முன்னாடி வந்து நிக்குது. உண்மையானவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு அந்த உண்மையும் நேர்மையுமே காப்பாத்தும். உங்களை மாதிரி பொய் சொல்றவங்களுக்கு தான் மாத்தி மாத்தி பேசுவீங்க. இவர் வந்து உண்மைய சொல்லாட்டி கூட போலீஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க, கோர்ட்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்பவும் சரவண மாமாவுக்கு தான் தீர்ப்பு கிடைச்சிருக்கும், அவர் தான் இந்த கேஸ்ல ஜெயிச்சிருப்பாரு. கண்டிப்பா நீங்க தோத்து தான் போயிருப்பீங்க அப்படின்னு மீனா கோவத்தோட பேசுறாங்க. மீனா பேசுனதுக்கு அப்புறம் தங்கமயிலு, மா அப்பவே நான் சொன்னேன்ல அவங்க எந்த தப்பும் பண்ணல, நம்ம தானமா தப்பு பண்ணிருக்கோம், அப்புறம் ஏமா போலீஸ் கேஸ் கொடுத்த, அடிச்சாங்க, துன்பப்படுத்தினாங்க, வரதட்சணை கேட்டாங்க, என்னென்னமோ சொன்னியம்மா, அப்ப வேண்டான்னு சொன்னேன்ல, நீ தானமா சொன்ன அவங்க வந்து கால்ல விழுந்து என்னை கூட்டிட்டு போவாங்க, மன்னிப்பு கேட்பாங்கன்னு சொன்ன. இப்போ நம்ம கால்ல விழுந்து கெஞ்சினாலும் மன்னிப்பு கேட்டாலும் அவங்க என்னைய கூட்டிட்டு போக மாட்டாங்கம்மா, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு தங்கமயில் கோவத்தோட கத்துறாங்க. மீனா மீனா சரவண மாமா கிட்ட நீ கொஞ்சம் சொல்றியா, என்னைய அவர் கூட கூட்டிட்டு போ சொல்லு, அவர் கூட சேர்ந்து வாழ வைக்க முயற்சி பண்ணு மீனா, அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் நீ பேசுறியா, நீ சொன்னா வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்பாங்க மீனா, பிளீஸ் மீனா அப்படின்னு தங்கமயில் கெஞ்சுறாங்க. கா நான் சொன்னா இல்லக்கா, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்க பொய் சொன்னீங்க பாருங்க, அதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லக்கா, அதெல்லாம் ரொம்ப சின்னதா போச்சு. ஆனா பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷன்ல வந்து உட்கார வச்சு அழுக வச்சீங்க பாருங்க. ராஜி, அரசி, அத்தை இவங்கெல்லாம் அழுதத பார்த்த சரவண மாமா எப்படி உங்களை மன்னிப்பாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அத்தைய ஜெயில்ல போட்டுட்டாங்க. ஒரு பெத்த அம்மாவை ஜெயில்ல போடுற அளவுக்கு தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு பொண்ணு காரணம்னு நினைச்சாருன்னா சரவண மாமா எப்படி உங்களை மன்னிப்பாரு? கோவம் அவருக்கு உச்சந்தலைக்கு இருந்துச்சு, இப்போ அதையும் தாண்டி போயிடுச்சு. உங்களை மன்னிக்க ஒரு துளி வாய்ப்பு கூட கிடையாதுங்கக்கா. உங்க தலையில நீங்க மண்ணை வாரி போட்டுக்கிட்டீங்க. இல்ல இல்ல, உங்க அம்மாவே உங்க தலையில மண்ணை வாரி போட்டுட்டாங்க. பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணது ஒரு பெரிய தப்பு. அத சரி கட்டுறேன்னு இன்னொரு பெரிய பொய் சொல்லி உங்க வாழ்க்கைய அவங்களே அழிச்சு போட்டாங்க. உங்க அம்மா பேச்ச கேட்டது உங்களுக்கு தான் கஷ்டம். இனிமேலாவது நீங்க திருந்துங்க. என்னால ஒன்னும் செய்ய முடியாதுக்கா. சரவண மாமா மனசுக்குள்ள புகுந்து யாரையும் ஏத்துக்கோங்கன்னு சொல்ல முடியாது. உங்களை நினைச்சாலே மொத்த குடும்பமும் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து அழுததான் அவருக்கு ஞாபகம் வரும். அப்போ உங்க மேல கோவம் தான் அக்கா அதிகமாகும், உங்க மேல இரக்கம்லாம் வராது. எனக்கே உங்களை பார்த்தா கோவம் கோவமா வருது, அவருக்கு எப்படி உங்க மேல அனுதாபம் வரும்? போங்கக்கா அப்படின்னு மீனா சொல்லிட்டு போறாங்க. மீனா சொல்லிட்டு போன உடனேயே தங்கமயில் வேகமா ஓடி போய் ஒவ்வொருத்தர் கால்லையா விழுந்து விழுந்து அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னை கூட கூட்டிட்டு போங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, என்னை கூட கூட்டிட்டு போங்க அப்படின்னு கதறாங்க. மீனா உடனே, கா என்னக்கா பண்றீங்க? இனி நீங்க எத்தனை தடவை காலில் விழுந்து கெஞ்சினாலும் யாருமே உங்களை கூட்டிட்டு போக மாட்டாங்க. இனிமேலாவது சுய புத்தியோட நல்லா யோசிச்சு புரிஞ்சு பேசுங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒரு விஷயத்த உண்மை இல்லைன்னா அதை பேசாதீங்கக்கா, அதை செய்யவும் செய்யாதீங்க. இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு இப்போ நீங்க பொய் சொல்லி பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னத்தக்கா சாதிச்சிங்க உங்க வாழ்க்கையில? உங்களை கஷ்டப்படுத்தினது மட்டும் இல்லாம மொத்த குடும்பத்தையும் கஷ்டப்படுத்திட்டீங்க. இதெல்லாம் நியாயமா? அந்த பொண்ணு அரசி, அவ என்ன தப்பு பண்ணா? அவ வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருந்தீங்க. ராஜி, நீங்க சொன்ன பொய்யெல்லாம் மறைச்சு உங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருந்தா, அவளையும் தானே ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருந்தீங்க. இனிமே உங்களுக்காக நாங்க எதையும் குடும்பத்துல இருந்து மறைக்க மாட்டோம். நாங்க ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டோம். அடுத்தவங்களுக்கு உதவி பண்றோம்னு சொல்லி அவங்க பொய்யுக்கு துணை போக கூடாதுன்ற விஷயத்த அப்படின்னு மீனா சொல்றாங்க.